ஜம்மு காஷ்மீரில் சட்டசபை தேர்தலுக்கான எக்ஸிட் போல் முடிவுகள் ஆம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தல் முடிவுகள் வரும் எட்டாம் தேதி அறிவிக்கப்படவுள்ளது உள்ளது எக்ஸிட் போல் முடிவுகள் பல ஊடகங்கள் வெளியே வெளியாகி வரும் சூழ்நிலையில் பாஜக எதிர்பார்த்த எண்ணிக்கையை எட்டவில்லை என்பது தெளிவாகிறது பாஜகவின் நயா காஷ்மீர் கோஷம் மக்கள் மத்தியில் எதிர்பார்த்த பலனை பெறவில்லை மொத்தமுள்ள தொண்ணூறு தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன பாஜக இருபத்தைந்து முதல் முப்பத்தி ரெண்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் மெகபூபுப்தா முக்தியின் கட்சி ஐந்து முதல் ஒன்பது இடங்களை கைப்பற்றும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன எனவே ஜம்மு காஷ்மீரில் பாஜக ஆட்சி அமைப்பது கடினம் என்றும் தெரிகிறது காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கூட்டணி காட்சி அமை ஆட்சி அமைக்க வாய்ப்பு உள்ளது மேலும் எக்ஸிட் போல் முடிவுகள் பாஜக முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கூறுகின்றன சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது சரத்து செய்யப்பட்ட பிறகு மத்திய பாஜக அரசு நயா காஷ்மீர் உருவாக்குவதாக கூறியது ஆனால் இந்த முழக்கம் வாக்குகளாக மாறவில்லை சையத் அல்தா புகாரின் அப்னி கட்சி மற்றும் சஜாத் லோனின் மக்கள் மாநாட்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்கணிப்பில் பாஜக வெற்றி பெறவில்லை சிறப்பான நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரில் பாஜக தோல்வியை ஒப்புக்கொண்டதாக பலர் கருதினர் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சட்ட சட்ட பிரிவு எழுபதை ரத்து செய்த மத்திய அரசு வகுப்புவாத சட்டத்தை தவி தணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது எக்ஸிட் போல் முடிவுகளின்படி ஆக்சிஸ் மை இந்தியா நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி நான்கு இடங்களையும் காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தைந்து இடங்களும் கிடைக்கும் என்று கணித்துள்ளது இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி பாஜகவுக்கு இருபத்தேழு முதல் முப்பத்தி ரெண்டு இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தெட்டு இடங்களும் கிடைக்கும் டைனிக் பாஸ்கரின் ஆய்வின்படி பாஜகவுக்கு இருபது முதல் இருபத்தைந்து இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பது இடங்களும் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு நான்கு முதல் ஏழு இடங்களும் கிடைக்கும் என்று கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க